சார் எங்க நிறுவனத்துல கெம்பா அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? காட்டுங்க. இந்த கெம்பா அப்படிங்கிற களைக்கொல்லி வந்து இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, நான் போய் களைக்கொல்லி வாங்கினேன்னா முதல்ல என் பயிர் களைக்கொல்லி போட்டா என் பயிர் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. பயிர் வந்து செவக்கிறதோ உட்கார்றதோ பழுக்கவோ கூடாது. சரிங்களா? ரெண்டாவது வந்து எல்லா வகையான களைகளும் சாகணும். நான் சொன்ன மாதிரி குதிரைவாலி, வருசனாம்புல்லு, அது கோரை வகைகள் கண்ட்ரோல் ஆகணும், ஆலக்கீரை கண்ட்ரோல் ஆகணும். மூணாவது வந்து எல்லா வகையிலையும் நான் போட முடியும். அதாவது மருந்து அடிக்கலாம், மணல்ல கலந்து போடலாம், யூரியால கலந்து போடலாம். நாலாவது வந்து மண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. அஞ்சாவது வந்து காசும் கம்மியா இருக்கணும். சரிங்களா சார்? இந்த வகையான எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய களைக்கொல்லி வந்து கெம்பா. சரிங்களா? சரிங்களா சார்? இந்த மருந்து பேர் என்னங்க சார்? கெம்பா சார். அதான் சொல்றாங்க. இது கெம்பா. இது வந்து ஒரு வகையான புதிய டெக்னாலஜி. இது நீங்க அரை கிலோ, 1 கிலோ, 100 கிராம், 200 கிராம் எல்லாம் போட தேவையில்லை. அளவு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 12 கிராம் தான் ஒரு ஏக்கருக்கே. சரிங்களா? சரிங்களா சார்? ஒரு ஏக்கருக்கே வந்து கெம்பா வந்து வெறும் 12 கிராம் தான். சொல்லிடுறேன் சார், நான் எப்படி கலக்கிறது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்றேன். சரிங்களா? இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நீங்க ரெண்டு வகையில பயன்படுத்தலாம். ஒண்ணு முளைக்கிற, அதாவது நீங்க நடவு பண்ணி 2ல இருந்து 3 நாள், இல்ல நடவு பண்ணதுல இருந்து 5 நாள் வரைக்கும் நீங்க உரத்தோட யூரியா போட்டீங்கன்னா யூரியால கலந்துக்கலாம். இல்லைன்னா மணல் ஒரு 10 கிலோ வாங்கி கலந்துக்கிட்டு இதை வந்து தண்ணியில லேசா தண்ணி ஊற்றி கரைச்சு மணல்ல கலந்துக்கோங்க. மணலை வந்து அப்படியே நீங்க தூவி விட்டுடலாம். சரிங்களா? அந்த மாதிரி தூவி விடும்போது ஆல்ரெடி முளைச்சிருக்கிற களைகள், முளைச்சு வர்ற களைகள், இது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா போட்டதுக்கு அப்புறம் மண்ணுல ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிரும். சரிங்களா? மண்ணுல வந்து ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிரும். புதுசா களைகள் வந்து முளைச்சு வராது. களைகள் வந்து முழுசா இறந்து போயிடும். சரிங்களா? இது பயன்படுத்தக்கூடிய காலம் வந்து நடவு பண்ணதுல இருந்து 5 நாளுக்குள்ள பயன்படுத்தலாம். சரிங்களா? இல்லப்பா நான் வந்து மேலாப்புல தான் மருந்து மேல ஸ்ப்ரேயர்ல தான் அடிப்பேன். அதாவது 15 நாள் 20 நாள்ல களைக்கொல்லி அடிப்பீங்களா சார்? இங்க 20 நாள் அடிப்பீங்க. சரி, 20 நாள் அடிக்கிற பட்சத்துல எனக்கு கோர பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஆழக்கீரை பிரச்சனையா இருக்குங்கிற பட்சத்துல இந்த மருந்து அதே 12 கிராம் நீங்க என்ன களைக்கொல்லி அடிக்கிறீங்களோ அது கூட கரைச்சு சேர்த்து அதுவும் அடிக்கலாம்.
பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதாவது நீங்க கெம்பா அப்படிங்கிற களைக்கொல்லி ஆரம்ப ஸ்டேஜ்ல களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்தது களைகள் முளைச்சதுக்கு அப்புறம் நீங்க 15வது நாள் 20வது நாள் களைக்கொல்லி அடிக்கும் போது அது கூட மிக்ஸ் பண்ணியும் அடிக்கலாம். அதே அளவுதான் ஒரு ஏக்கருக்கு. சரிங்களா சார்? ஸோ ஆரம்பத்துல நீங்க மணல்ல கலந்து யூரியால கலந்து விசிறி விட்டுறலாம். இன்கேஸ் எனக்கு நடந்தோடி பில்லு அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எங்க கிட்ட கிரேஸ் அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி இருக்கு. சரிங்களா? தண்ணி மருந்து களைக்கொல்லி. எதுங்க சார்? நடந்தோடி பில்லு மட்டும் இருக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற பட்சத்துல சார் ஒரு நிமிஷம், இந்த எங்களுடைய கெம்பா வந்து நடந்தோடி பில்லுக்கு கேட்காது. சரிங்களா? அதுக்கு நாங்க என்ன பண்றோம்னா ஒரு தண்ணி மருந்து கொடுக்குறோம், கிரேஸ்ன்னு சொல்லி. அது வந்து 1/4 லிட்டர், அது கூட நீங்க கலந்து மணலை கலந்து விசிறி விட்டுக்கலாம். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா சார்? இது வந்து கிரேஸ். இது வந்து நடந்தோடி புல்லு உங்களுக்கு அதிகமா இருக்கிற பட்சத்துல எங்கன்னா கெம்பா வந்து முழுசா நடந்தோடி புல்லு கேட்காது அப்படிங்கிறனால இதை கொடுக்குறோம். ஸோ ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நீங்க விசிறி விட்டுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 12 கிராம். இது வந்து 1/2 லிட்டர் பேக்கிங்கு, ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர் போதுமானது. சரிங்களா? காஸ்ட் எவ்வளோ ஒரு அப்ராக்சிமேட்? 350 ரூபா 1/4 லிட்டருங்களா சார்? 1/4 லிட்டர் வந்து 350 ரூபாய்க்கு கிடைக்கும் சார். சரிங்களா? அதாவது 280. சரிங்களா? அதாவது உங்களுக்கு நடந்தோடி பிள்ளை என் வயல்ல ரொம்ப அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல நீங்க இது போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வருஷனா பிள்ளை தான் பெரிய பிரச்சனை, எனக்கு கிழங்கு போறதா பெரிய பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கெம்பா மட்டும் போய்க்கலாம். சரிங்களா சார்? இல்ல நான் 25வது நாள்ல அடிப்பேன், 20வது நாள்ல களைக்கொல்லி மேல அடிப்பேங்கிற பட்சத்துல நீங்க கெம்பா தாராளமா நீங்க சேர்த்திக்கலாம். அதாவது கெம்பா எதுக்காக சேர்த்த சொல்றோம்னா அதிகமான பூடு வகை களைகள், நான் சொன்ன மாதிரி கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, ஆலக்கீரை, கோரை இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா இது என்ன பண்ணும், இது வந்து ஊடுருவி பாயிர களைக்கொல்லி. சரிங்களா? நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் பயிர் வந்து ஃபுல்லா உறிஞ்சி வச்சுக்கும். அடிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்துல இருந்து களைகள் வந்து சாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா சார்? ஸோ நீங்க வர்றதுக்கு முன்னாடி, களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம், முளைச்சதுக்கு அப்புறமும் கெம்பாவை வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு 12 கிராம்.
சார்
சரிங்களா?
ஸ்ப்ரேயும் பண்ணலாம். அதாவது வந்து மேலையும் தெளிக்கலாம் கெம்பா கிரேஸ, அதே மாதிரி மணல்ல கலந்தும் பயன்படுத்தலாம். இரண்டு முறையிலையுமே நம்ம அந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா உரக்கடைகள்லையுமே கெம்பா கிரேஸ் களைக்கொல்லி கிடைக்கும். இங்க நம்ம உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கடைகளா இருக்கட்டும், அனைத்து உரக்கடைகள்லையும் கெம்பா கிரேஸ் இந்த மருந்து, அந்த களைக்கொல்லி வந்து கிடைக்கும். ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லயே ஒரு சிலர் வந்து கெம்பா பயன்படுத்தியிருக்காங்க.